தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் பள்ளிக்கு அருகே உள்ள மதுபான கூடத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் தவெகவினரை தடுத்து நிறுத்திய போலீசாரின் கையை அக்கட்சி தொண்டர் கடித்த வீடியோ வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் யுவராஜ். யுவராஜ், வணக்கம். என்ன நடந்தது யுவராஜ்?
வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு அருகே புதிதாக மதுபான விடுதியுடன் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மணமகள் மன்றத்தை அகற்றக் கோரி தருமபுரி மற்றும் பாலக்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் சார்பில் அந்த தடுப்புகளை மீறி மணமகள் மன்றத்தை முற்றுகைய முற்றுகையிட போராட்டமானது நடைபெற்றது. அந்த பகுதியில் ஏற்கனவே காவலர்கள் அந்த பகுதியில் தடுப்புகளை அமைத்து போராட்டத்தில் ஈடுபட வரக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினை தடுத்து நிறுத்துவதற்காக அந்த பகுதியில் பேரிகேடுகளை அமைத்திருந்தனர். அந்த இந்த தடுப்புகளை மீறி போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார்கள் கைது செய்ய முயன்ற போது அந்த பகுதியிலே தள்ளுமுள்ளானது ஏற்பட்டது. அந்த தள்ளுமுள்ளின் போது தடுத்து நிறுத்திய காவலர் ஒருவரின் கையை தமிழக வெற்றிக் கழகத்தின் துண்டு அணிந்திருந்த நபர் ஒருவர் கையை கடித்திருக்கக்கூடிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடியது. அந்த வீடியோ காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கேட்டின் மீது ஏறி குதித்து பார் உள்ளே நுழைவதற்காக முயன்றிருக்கக்கூடிய நபர்களை அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் அப்புறப்படுத்தக்கூடிய பணியிலும் தடுத்து நிறுத்தக்கூடிய பணியிலும் ஈடுபட்டு வந்தனர். அந்த அப்படி தடுத்து நிறுத்தக்கூடிய வேளையில் அங்க இருக்கக்கூடிய காவலர் ஒருவரின் கையை தமிழக வெற்றி கழகத்தின் துண்டு அணிந்திருக்கக்கூடிய நபர் ஒருவர், அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நபர் ஒருவர் அங்க இருக்கக்கூடிய காவலரின் கையை பிடித்து கடித்திருக்க வீடியோ வெளியாகி இருக்கிறது. அந்த சம்பவமானது மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காவலருக்கு கையில் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அது அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அவருக்கு முதலுதவி சிகிச்சையும் அதே போன்று விஷமுறிவு சிகிச்சையும் ஊசியும் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த தகவலானது வெளியாகி இருக்கின்றது.